Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் ஒரு தேவாமிர்தமான sambar satham தான் பார்க்க போகிறோம். நான் எப்படி இந்த sambar satham செய்வேன் வீட்டில் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. 2 டம்ளர் அரிசி வந்து நான் ஊற வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 டம்ளர் துவரம்பருப்பு இது கூடவே ஊற வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் 6 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். பெருங்காய பொடி ஆட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லெண்ணெய் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊறினதன் பிறகு 5 விசில் விட்டு நான் இறக்கிடுறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் ஆயில், நெய் இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஆட் பண்ணியிருக்கேன். 2 ஸ்பூன் ஆயில்னால் 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு, ஜீரகம், வெந்தயம் இதெல்லாமே ஆட் பண்ணி நல்லா பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பொரிஞ்சதன் பிறகு பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். பச்சை மிளகா 1, கருவேப்பிலை. பச்சை மிளகா உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பெருங்காய பொடி ஆட் பண்ணியிருக்கேன். பெருங்காய பொடி ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை ஆனதன் பிறகு சின்ன வெங்காயம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆனதன் பிறகு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஓரளவு ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போது வெட்டி வச்சுருக்க காய்கறி எல்லாமே நான் அதில் ஆட் பண்ணியிருக்கேன். பீன்ஸ், கேரட்டு, முள்ளங்கி, உருளைக்கிழங்கு இது வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். முருங்கைக்காய் கிடைக்காதனால நான் ஆட் பண்ணல. உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டு மஞ்சள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது என்ன ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா sambar பொடி தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
நல்லா ஃப்ரை ஆனதன் பிறகு பார்த்திங்கன்னா
2 லெமன் சைஸ் புளி
கரைச்சி எடுத்திருக்கேன். அதை இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன்.
அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு குக்கரில் நம்ம அரிசி பருப்பு இதெல்லாம் போட்டு ஒரு 5 விசில் விட்டு எடுத்தோம் இல்லைங்களா, அந்த ரைஸ் வந்து இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு காரமெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நான் வந்து கடைசியாக ஒரு 2 ஸ்பூன் நெய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு குக்கரை விசில் போட்டு மூடிடலாம். ஒரு 3 விசில் நான் விட்டு எடுத்திருக்கேன். ஏன்னா sambar சாதம் நல்லா குழைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் அடுத்தது இன்னொரு பேனில் நெய் ஆட் பண்ணி முந்திரி வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். முந்திரி ஃப்ரை பண்ணதன் பிறகு இறக்கிடலாம். sambar சாதம் ரெடியானோடனே அது கூடவே சேர்த்து இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
ஆஹா, தேவாமிர்தமாக ஒரு sambar சாதம் அற்புதமாக ரெடி ஆயிடுச்சுங்க.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.